தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனங்களின் தலைப்பு, நீ காத்து கொண்டிருக்கிறாயா? நீண்ட நாட்களாக, மாதங்களாக, வருடங்களாக காத்து கொண்டிருக்கிறாயா? உன் ஆசீர்வாதம் இதுவரை வரவில்லை என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? உன் வீட்டை கட்டி முடிக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? உன் மகளின் மகனின் திருமணத்திற்காய் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாயா? உன் சொத்துக்கள் விற்க முடியவில்லை என்கின்ற வேதனையா? உன் நோய் உன்னை விட்டு குணம் அளிக்கவில்லை என்கின்ற வேதனையா? நீ சோதனையில் மூழ்கி கொண்டிருக்கிறாயா? காத்து கொண்டிரு. தேவன் உனக்காக அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி நிறைய ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தார்கள். அவர்கள் என்னிடத்திலே சொன்னார்கள், பிரதர், என் மகளுக்காக ஜெபிங்க. நான் உண்மையிலே அந்த மகளுக்காக பாரத்தோடு ஜெபித்தேன். ஒரு அழகிய பெண் குழந்தை அவர்களுக்கு பிறந்தது. அந்த பெண் குழந்தை பிறந்த உடனே அவர்கள் என்னை மறந்து விட்டார்கள். சிலர் பேர் பார்த்தீங்கன்னா thanks பிரதர்னு சொல்லுவாங்க. சில பேர் அது கூட சொல்ல மாட்டாங்க. நேற்றைய செய்தியில் இந்த மெர்சி லலிதான்றவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. பிரதர், ரொம்ப thanks brother, அவருடைய லங் ப்ராப்ளம் ஃபுல்லாக குணமடைந்து விட்டது, ஜெபத்திற்காக நன்றி என்று சொன்னார்கள். அந்த ஆண்டவரை பார்த்து சுதித்து, ஆண்டவரே அப்பா நன்றி ஆண்டவரே என்று சொல்லி சுதி கன மகிமையை ஆண்டவருக்கு செலுத்தி இன்னும் அந்த குடும்பத்திற்கு ஆசீர்வாதங்கள் பல கிடைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒருவேளை நீங்களும் கூட கர்த்தருக்காய் காத்து கொண்டிருப்பீர்களேயானால் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எனக்கு தெரிவியுங்கள். நான் உங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறேன். காணிக்கை நான் உங்களிடத்தில் கேட்பது அல்ல, உங்கள் பிரச்சனைகளை நான் கேட்க தயாராக இருக்கிறேன்.
சங்கீதம் 27:14 இவ்வாறு சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். இன்று நாம் நிறைய பேரை பார்க்க போகிறோம் பைபிளில். கர்த்தருக்காய் காத்திருங்க, அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். அந்த காத்திருக்கிற நேரம் வேணா அதிகமாக இருக்கலாம், அதற்கு பின்னால் வர ஆசிர்வாதம் உங்களை மிகுதியான மனிதனாய், நிறைவான மனிதனாய், குறைவில்லாத மனிதனாய், பரலோகத்திற்கு கொண்டு செல்கிற மனிதனாய், மனுஷியாய் மாற்றும் என்பதிலே எனக்கு மிகவும் நம்பிக்கை இருக்கிறது. நீதிமொழிகள் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, ஆரம்பத்திலே துரிதமாக கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசிர்வாதம் பெறாது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சீக்கிரமாக எல்லாமே கிடைச்சிடும், அந்த முடிவு ஆசிர்வாதமாக இருக்கவே இருக்காது. ஆனால் சங்கீதம் 31:24 சொல்கிறது, கர்த்தருக்காய் காத்திருக்கிறவர்களே திடமனதாயிருங்கள். சீக்கிரம் கிடைச்சி அந்த ஆசீர்வாதம் நிலை பெறாது. கர்த்தருக்காய் காத்திருக்கிறவர்களே நீங்கள் திடமனதாயிருங்கள். ஏனென்றால் திடமனதாய் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் பெரிய பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அதை நீங்களும் இந்த மெர்சி லலிதாவை போன்று சாட்சி சொல்ல போகிறீர்கள். இப்பொழுது பாருங்க, சவுல் உபவாசம் இருந்தார். எதற்காக என்றால் ஆண்டவருடைய கிருபை அவருக்கு கிடைக்க வேண்டும் என்று உபவாசம் இருந்தார். சவுலுக்கு ஆண்டவரின் கிருபை கிடைத்தது, ராஜாவானார். ஆனா பாருங்க, அந்த பொல்லாத ஆவி சவுல கடைசியில மிகவும் கஷ்டப்பட வைத்தது. அது 1 நாளாகமம் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே சொல்கிறது, சவுல் கர்த்தருடைய சத்தத்தை கேட்காமல் போய்விட்டான். அந்த ஆண்டவருடைய சத்தத்தை எப்பொழுதுமே கேட்டு கொண்டிருப்பீர்களே ஆனால் நீங்கள் பாக்கியவான்கள். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற யாருக்காவது உங்களுடைய ஆசீர்வாதம் போய்விட்டால் நீங்க கர்த்தருடைய சத்தத்தை கேட்கவில்லை நினைச்சிட்டு மனம் திரும்புங்க. மனம் திருந்தினா ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிறைந்த தெய்வமாய் இருக்கிறார். சிம்சோன் என்பவன் ஆண்டவரின் கிருபையை பெற்றான், பலம் கொடுத்தார். சிங்கத்தின் வாயை இரண்டாக கிழிக்கக்கூடிய பலன், 300 நரிகளின் வாலிலே தீப்பந்தங்களை கட்டி எதிரியின் நிலத்தை அழிக்கக்கூடிய பலன். ஆனால் என்ன ஆயிற்று என்றால், வேசித்தனத்திலே தன் வாழ்வை இழந்தான் என்று நியாயாதிபதிகள் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மிகுந்த பராக்கிரமசாலி, மிகுந்த பலம் உள்ளவன், மிகுந்த தைரியம் உள்ளவன். ஆண்டவர் எல்லாவற்றையும் கொடுத்தார். ஆனால் வேசித்தனத்திலே எல்லாவற்றையும் இழந்து கடைசியில் ஒன்றுமில்லாமல் இன்றும் கூட வேதத்திலே அவனை பற்றி கீழ்த்தரமாய் பேசுகின்ற பேசு பொருளாய் மாறிவிட்டான். ஒருவேளை ஆண்டவர் உங்களுக்கு கூட எல்லாம் கொடுத்து நீங்களும் கூட பாவ வாழ்க்கையிலே ஆண்டவரின் சொல் கேளாமல் இழந்திருக்கலாம். இப்பொழுதும் உங்களுக்கு நேரம் இருக்கிறது. ஆண்டவரை பார்த்து கேளுங்கள். அப்பா என்னை மன்னியும் என்று கேளுங்கள். ஆண்டவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அடுத்து சாலமோன் என்கின்ற ஒரு மாமனிதரை பார்க்க போகிறோம். சாலமோன் என்ன கேட்டார் என்றால், 1 நாளாகமம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, ஆண்டவரே எனக்கு ஞானத்தை கொடுங்கள் ஆண்டவரே, இந்த மக்களை வழிநடத்த எனக்கு ஞானத்தை கொடுங்கள் ஆண்டவரே என்று கேட்டார். ஆண்டவர் என்ன சொன்னார்? உடனே அவனுக்கு ஞானத்தை கொடுத்து, ஐஸ்வர்யத்தை கொடுத்து, பலத்தை கொடுத்து, கனத்தை கொடுத்து, மகிமையை கொடுத்து, கடல் மணலை போன்ற குழந்தை செல்வங்களை கொடுத்தார். ஆனால் ஆண்டவர் வேண்டாம் என்று சொன்ன காரியத்தை அவர் செய்தார். அவருக்கு தாம்பத்திய வாழ்க்கையிலே திருப்தி அடையவே இல்லை. 700 பெண்டாட்டிங்க, 300 பெண்டாட்டிங்க, ஆயிரக்கணக்கான பெண்டாட்டிகளை வைத்து கொண்டு அவர் உல்லாசமாய் வாழ்ந்திருந்தார். ஆண்டவர் கொடுத்த அபிஷேகம், அந்த பெண்டாட்டிங்க பேச்சை கேட்டு அந்நிய தெய்வத்தை வணங்கின காரணத்தினாலே அவர் ஆண்டவரின் மகிமையை இழந்தார். அந்த ஆண்டவரின் மகிமை, அந்த ஆண்டவரின் கனம் எல்லாம் போய்விற்று. 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, அவன் கர்த்தருக்கு உண்மையாய் இல்லை.
கர்த்தருக்கு உண்மையா இல்லாத காரணத்தினாலே கர்த்தர் அவனுக்கு கொடுத்த மேன்மை, கர்த்தர் அவனுக்கு கொடுத்த ஆசிர்வாதம், கர்த்தர் அவனுக்கு கொடுத்த அபிஷேகம் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு விட்டார். அவன் எல்லாவற்றையும் இழந்து விட்டான். ஆனால் பாருங்கள், யோசேப்பு என்ற ஒரு வாலிபன் இருந்தான். அவன் சொப்பனங்கள் கண்டான், பல கஷ்டங்களை அனுபவித்தான். செய்யாத காரணத்திற்காக சிறையிலே அடைக்கப்பட்டான். தன்னுடைய சகோதரர்களால் பள்ளத்திலே தூக்கி எறியப்பட்டான். சகோதரர்களால் விற்கப்பட்டான், அடிமையாக விற்கப்பட்டான். ஆனால் அவன் காத்திருந்தான். அவன் காத்திருத்தல் என்ன செய்தது என்றால் அவனை உயர்த்தியது. அந்த எகிப்தின் ராஜாவின் நிலைக்கு சற்று குறைவே அவன் இருந்து அதிபதியாய் ஆளுகை செய்தான் என்று ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம் தெளிவாக சொல்கிறது. அன்னாள் கூட பாருங்க, அவனை எல்லாம் பரியாசம் பண்ணாங்க. குழந்தை இல்லை, நீ மலடி, நீ துர்ப்பாக்கியவதி என்று சொல்லி எவ்வளவோ துன்பப்படுத்தினார்கள். 1 சாமுவேல் 1:20 அவள் அழுது கொண்டே இருந்தாள். தனக்கான நேரத்திற்காய் ஆண்டவரை நோக்கி ஜெபித்து கொண்டே இருந்தாள். நேரம் வந்தது, கர்ப்பம் தரித்தாள், சாமுவேலை பெற்றெடுத்து, ஆண்டவரே நீர் கொடுத்த செல்வத்தை நான் உமக்கே திருப்பி கொடுக்கிறேன் ஆண்டவரே என்று அந்த குழந்தை ஆண்மகனை ஆண்டவருக்கே காணிக்கையாக கொடுத்தார். இதையெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, நீங்க ஆண்டவருக்காக காத்து கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைக்காக காத்து கொண்டே இருக்க வேண்டும். யோசேப்பை போன்று, அன்னாளை போன்று ஆண்டவரை பார்த்து சுதித்து கொண்டே இருக்க வேண்டும். டாடி, நான் உங்களுக்காக வெயிட் பண்றேன் டாடி, நீங்க நிச்சயமா எனக்கு நல்லது செய்வீங்க டாடி என்று சொல்லி அந்த அப்பா இயேசு அப்பாவுக்காக நீங்க காத்திருக்கணும். அவ்வாறு நீங்கள் காத்திருப்பீர்களே ஆனால் யோசேப்பை போன்று உங்கள் வேலையிலே, உங்கள் வியாபாரத்திலே, ஐஸ்வர்யத்திலே, ஆஸ்தியிலே நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். ஒருவேளை குழந்தை பாக்கியம் இல்லை என்று அன்னாளை போன்று கதறிக்கொண்டிருப்பீர்களே ஆனால் ஆண்டவர் நிச்சயமாக உங்களை ஆசிர்வதித்து அந்த 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே ஆண்டவர் எவ்வாறு அன்னாளை ஆசிர்வதித்து கர்ப்பம் தரிக்க வைத்தாரோ அதே போன்று நீங்களும் கர்ப்பம் தரிப்பீர்கள். உங்க கர்ப்பத்தின் அடைப்பு எல்லாம் திறக்கப்படும். உங்கள் வாழ்க்கையிலே விற்க முடியாத சொத்துக்கள் எல்லாம் விற்கப்படும். நீங்கள் வேதனையிலே இருக்கின்ற வேதனையெல்லாம் ஆண்டவர் சாதனையாய் மாற்றி போடுவார்.
எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்காய் காத்திருங்கள். அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். நொறுங்குண்ட இருதயமா இருக்கிறதா? வேதனையிலே பலவீனப்பட்டு போய் இருக்கிறீர்களா? துன்பப்பட்டு போய் இருக்கிறீர்களா? கடன் தொல்லையிலே மூழ்கி கொண்டிருக்கிறீர்களா? எந்தவித கவலை வந்தாலும் அருள்நாதர் இயேசுவை தூஷிப்பதை விட்டு விடுங்கள். ஆண்டவரே கண் இருக்கா காது இருக்கான்னு கேட்காதீங்க. அவருக்கு கண் இருக்கிறதுனால தான் இன்றளவும் நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்க. அவருக்கு காது இருக்கிறதுனால தான் இன்றளவும் நீங்கள் 3 வேளை நல்ல சாப்பாடை சாப்பிட்றீங்க. அவருக்கு காது இருக்கிறதுனால தான் நீங்கள் வாடகை வீட்டிலனா இருக்கிறீங்க. எத்தனையோ பேர் வீடு இல்லாமல் தெருக்களில் இருக்கிறார்கள். எத்தனையோ பேர் சாப்பாடு இல்லாமல் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் ஆடை இல்லாமல் அலங்கோலமாக இருக்கிறார்கள். எத்தனையோ பேர் பாவம் செய்தவர்கள் சிறையிலே தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்களும் நானும் பாவம் செய்து இன்றளவும் தண்டனை பெறாமல் இருக்கிறோம் என்றால் அதுவே ஆண்டவருடைய கிருபை. எனவே கர்த்தருக்காய் காத்திருங்கள், திடமனதாக இருங்க. என்ன பிரதர், பக்கத்து வீட்டில் பாருங்க, டக்குன்னு பணக்காராயிட்டான். நீதிமொழிகள் 20:21 அதான் சொல்லுது, ஆரம்பத்திலே துரிதமாக கிடைத்தால் சுதந்திர முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது. டக்குன்னு கிடைச்சிடும், போயிடுங்க. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் தன்னுடைய தகப்பன் தாய் அவருக்கு எழுதி வைத்த சொத்தை எல்லாம் எங்கே அண்ணன்கள் இருவர் எடுத்துக்கொண்டு விடுவார்களோ என்று விற்று விட்டு அதை வியாபாரம் பண்ணார். இன்று இந்த பணம் எல்லாம் போயிடுச்சுங்க, ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அவங்க நல்ல எண்ணமாக இல்லாமல் போயிடுச்சு. எங்கள் அண்ணன் பிடுங்கிடுவாரோ அல்லது அக்காவின் பையன் கேட்டுடுவானோ, இதை விற்று நம்ம வியாபாரம் பண்ணலாம், ஒரு இடத்தை விட்டு 4 இடத்தை வாங்கலாம் என்று கனவின் மேல் கனவு கண்டார்கள். ஆனால் எல்லாம் போய்விட்டது. தொடர்ந்து அந்த குடும்பத்திற்காக ஜெபித்த பொழுது ஆண்டவர் சொன்னார், நான் அவர்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன், அவர்கள் பிள்ளைகளை பேரெடுக்க வைப்பேன், அவர்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். நீ அவர்களுக்காக அழ வேண்டாம், அவர்களுக்காக ஜெபிப்பதை நிறுத்திவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். அந்த பிள்ளைகள் என்மேல் விசுவாசமாய், அந்த பிள்ளைகள் என்மேல் அன்பாய், அந்த பிள்ளைகள் எனக்காக காத்து கொண்டிருப்பார்களே. ஆனால் எவ்வாறு நான் யோசேப்பை உயர்த்தினேனோ, எவ்வாறு அன்னாளை ஆசிர்வதித்தேனோ, அதே போன்று அவர்களையும் ஆசிர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு தத்தம் கொடுத்தார். எனவே எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, மனம் கசிந்து கொண்டிருக்கிறீர்களா? சந்தோஷமாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருங்க. இன்றைக்கு கூட என் மனைவி சொன்னாங்க, என்னங்க எப்போ பார்த்தாலும் ஆண்டவருடைய பாட்டை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் ஆண்டோட வசனத்தை தியானித்துக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்குன்னு என்டர்டெயின்மெண்ட் வேணாமா, வாக்கிங் கூட போக மாட்டேன்றீங்க, ஜிம்மு கூட போக மாட்டேன்றீங்கன்னு சொன்னாங்க. நான் இல்லைம்மா, நாளையிலேருந்து போகிறேன்னு. நான் ஏன் ஆண்டவர்கிட்ட நிறைய நேரம் செலவு பண்ணேன்னா, ஒரு சில குடும்பத்தார் அவர்கள் எழுப்பின வேண்டுதலுக்காக ஆண்டவரிடத்தில் அவர்களுக்காக ஜெபித்து ஞானத்தை பெற்று கொண்டிருக்கிறேன். அவர்களுக்கு போதிக்கவும், அவர்களை வழி நடத்தவும், அவர்களுக்கு ஏற்ற காலத்திலே கனி கொடுக்கவும் ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. என் சப்ஸ்கிரைபர்ஸ் ஒவ்வொருவரும் பாருங்கள், நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.